திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு கள்ளக்குறிச்சி சம்பவம் தான் பிள்ளையார் சுழி என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்த விவகாரத்தில் திமுக அரசை கண்டித்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் தமிழகத்தில் அதிகமான பெண்கள் விதவைகளாக இருப்பதற்கு திமுக அரசே காரணம் எனவும் குற்றம் சாட்டினார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் முதல்வர் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அமைச்சர் முத்துசாமி கள்ளக்குறிச்சி உயிரிழப்புக்கு பொறுப்பேற்று தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
மக்கள் மீது இந்த அரசுக்கு என்ன அக்கறை என்பதை மக்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்தணும். இன்னைக்கு நேற்று சட்டசபையில சொல்றாரு முதலமைச்சர், பெண்களை பாதுகாக்கின்ற ஒரு அரசுன்னு சொல்றார். உண்மையிலேயே இதை பெண்களை பாதுகாக்கின்ற அரசா? தாய்க்குலங்களை நீங்கள் சொல்லுங்கள். இன்னைக்கு எத்தனை எத்தனை ஆயிரம் பெண்கள் தங்கள் தாலிகளை இழந்து விதவைகளாக குழந்தை குட்டிகளோட இன்னைக்கு எப்படி வாழ்க்கை நடத்துவது என்று தெரியாத அளவு இன்னைக்கு அத்தனை பெண்களும் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க.